பெண்ணு பெண்ணு, சே, என்ன இது? இது கல் சிலைகளை பார்த்து நான் பெண் என்று நினைத்து வந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் இது கல் சிலைகளாக இருந்தாலும் இந்த சிலையை வடிப்பதற்கு அந்த சிற்பி எவ்வளவெல்லாம் அழகு வாழ்ந்த சிற்பியாக இருக்கிறார். புறப்படுகிறேன்.
என்னங்க
ஐயோ,
என்னங்க, நாங்க சிலை இல்லைங்க, பெண்ணேதான்.
பெண்ணா, பெண்ணா,
உனக்காக
ஆமாங்க,
ஐயோ, அப்படியா?
படைக்கப்பட்டவள் பெண். அந்த பிரம்மை உனக்காகவே எங்களை படைச்ச.
ஐயோ, நான் காண்பது கனவா அல்லது நினைவா? ஆ, நினைவுதான், நினைவு.
கனவுதாங்க.
ஆமா
நினைவுங்க. ஆமா
ஆமா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்த? உங்களுடைய பெயர் என்ன?
ஆமா, நாங்க யார் என்பது இருக்கட்டும், நீங்க யாருங்க?
நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டு மன்னன்.
மன்னரா?
என்னுடைய பெயரோ அழகு சீலன்.
உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
அப்படியா?
ஆமாங்க.
நானும் உங்களை பார்த்ததே கிடையாதுங்க.
என்னங்க? ஆமா, எங்க இருவரையும் பார்த்து ஆடுகிறாய், பாடுகிறாய், வர்ணிக்கிறாய், என்னங்க?
நான் எங்க உங்களை பார்த்தவுடனே மனதை பறிகொடுத்து விட்டேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ஆமா,
உண்மையா சொல்றீங்க? என்னங்க அப்படி என்றா எங்க இருவரையும் காதலிக்கிறீங்களா?
நீங்கள் எல்லாம் நான் சேர்த்துருவேன்.
என்னங்க உண்மையா சொல்றீங்க?
ஆமா,
என்னங்க இத பாருங்க, எங்க இருவரையும் காலமெல்லாம் கைவிட மாட்டேன், சத்தியம் பண்ணி கொடுங்க.
சத்தியமா கைவிட மாட்டேன்.
அப்படியா? நான் மூவரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆ,
தெரிஞ்சவங்க பார்த்தா இவளுங்க அப்படியே தான் ஆளுங்க பொழுது.
ஒத்தியால எத்தாடா செத்தாண்டா சேகர்.
ஏய் அறிவு அன்பே,
வாங்க ஐயா, வாங்க வாங்க.
ஆ வாங்க ஐயா, வா வாங்க.
இருக்கீங்க?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கீங்களா?
என்ன நகை பாலிஸ் போடுற மாதிரியே இருக்கிறேன்.
டேய் டேய் டேய்
என்னங்க?
ஏ ரமேஷ், எப்படிடா இருக்கிற?
ஆ நல்லா இருக்கிறமா?
டேய் பிள்ளாத, நாங்க தான் வயசான காலம்
ஆ ஆ கொடுங்க ஐயா.
என்னடா செய்யற என் மகன்?
நாங்க.
ஆ நல்லா செய்யறாரு
என்ன செய்யறான்?
சூப்பரா செய்யறாரு.
ஐயா கூட இந்த மாதிரி செய்யல.
இவரு கூட என்னடா சொல்ற?
ஏமா
ஆட்சி நல்லா செய்யறாருமா.
டேய் ஆ எடுத்துட்டு இருப்பானே, அப்படிதான்டா இருக்கணும்.
உன் புள்ள உன் பேரு தூக்கிட்டாரு மேல.
நீயாவது ஒரு வண்டி தான் ஓட்டினா, ஒரு ரெண்டு வண்டி ஓட்டிக்கிறாரு.
ஏய் ஏடா ரெண்டு வண்டி ஒரு வண்டி அதானே
என்னங்க என்னடா சொல்றாங்க?
உள்ள போய் உள்ள போய் பார்த்தா தான் தெரியும்.
புரியல.
என்ன செய்யறான் உள்ள?
சரி மகனை பார்க்கணும், வாடி வாடி.
ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே,
ஆ
அத வச்சு சொக்கன தன்னாலே. ஏன் மச்சான் மச்சான் அந்த மல்லிய வச்சான், ஏன் மச்சான் மச்சான் மல்லிய
டேய் என்னடா இது?
வரவேற்பு பாட்டு போட்டுக்கிறேன், வரவேற்பு பாட்டு.
வச்சான், வச்சதில்ல என்னம உண்டாச்சு.
ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே, எதுமே சொக்கனு தன்னாலே.
டேய் சரியில்லை, நிறுத்து நிறுத்து. டேய்
ஏன் இந்த பாட்டு சரியில்லையா?
மகனே அழகுசீலா,
என்னடா பாட்டு இது?
இந்த பாட்டு சரியில்லையா?
என்னடா செய்யற?
மகனே அழகுசீலா,
ராஜாவின் பார்வை ராணியின்
டேய் டேய்
ஆ
பார்வையா கை தேடுது ஐயா ஐயா
டேய், வரவேற்பு பாட்டுமா, வரவேற்பு ரேடியோல போட்டுக்கிறோம்.
இது இது மோசமான பாட்டு இது.
எப்பா ரேடியோ அவ்வளோ பாரு, ரேடியோ மேல,
நான் ராஜா இல்ல.
ரேடியோ ரேடியோ.
மகனே அழகுசீலா, ராஜா.
ஏய் ஏய், என்னடி ஆச்சு?
ஏய் ஏய் என்னடி ஆச்சு?
என்னங்க, நான் மூவரும் சந்தோஷமா இருக்கின்றோம்.
ஆமா,
இந்த நேரத்துல யாரா இருவர்கள் மகனே
இதுல ஃபுல்லா இருக்கும்.
இது மாதிரி வர மாட்டேன்.
அழகு சீலா.
ஏய்,
ஏய், மூணு மணி சங்கு பிடிக்குது.
ஆமா, எங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சுங்க.
என்னடி சந்தேகம்?
மூன்றாவதுடா.
ஆமாங்க, கல்யாணமான வரா நீங்க கண்ணு கணிஞ்ச வரா,
எந்த நேரம் பார்த்தாலும் சந்தேகம் சந்தேகம் சந்தேகம். என்னடா அது?
கண்ணி கழிந்தவராம்
கல்யாணமான வரா நீங்க கண்ணு கணிஞ்ச வரா,
நீங்க கண்ணி கழிந்தவராம்
உனக்கு தாய் உண்டு தந்தை உண்டு, எங்க தையாளர சொல்லிடுங்கோ. உனக்கு அண்ணன் உண்டு தம்பி உண்டு, எங்க அருமையார சொல்லிடுங்கோ.
அண்ணன் தம்பி உண்டு.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னங்க, உனக்கு தாய் தந்திருக்காங்களா?
ஏய் மஞ்சு, எனக்கு தாய் தந்தைகளே கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது,
ஐயோ ஐயோ,
அக்கா வச்சிருக்காங்களா?
யாரும் கிடையாது, உற்றார் உறவு யாருமே கிடையாது.
சொந்த பந்த உற்றார் உறவினர் யாரும் இல்ல.
கோவிந்தா கோவிந்தா.
ஆமா,
உங்களுக்கு நாங்க, எங்க இருவருக்கும் நீங்க அப்படி இருக்கின்ற பொழுது யாரோ இருவர் மகனே அழகு சீலா, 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 யார் நடக்கிறது?
நாங்க தான் நாங்க தான். ஏய், எந்த நேரம் பார்த்தாலும் உனக்கு சந்தேகம் சந்தேகம் சந்தேகம். நான் யார்? என் நாட்டு மன்னன். மன்னனாக விளங்கினாலும் இந்த மக்கள் அனைவருக்கும் என்னை பிள்ளையாகத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓஹோ,
ஆகினால் யாருன்னா பிச்சைக்காரங்க, பிச்சையிலேயே பிச்சை, ராவ பிச்சை இருக்கும், என்னை பார்த்து
ஐயா ஐயா,
ராபிச்சையா?
மகனே என்று அழைக்கிறாங்க.
என்னங்க நீங்க இங்கே இருங்க, நாங்க வெளியே சென்று
யாரை பார்த்துட்டு வர?
யாருன்னு பாத்துட்டு வரோம்.
பாடி
ஐயோ
வா, சரியா உட்காருப்பா.
எம்மோ பெருசுடியா ஜெட்டு வாட்டர் இல்லாத எம்மோ பெருசு, எம்மோ நீட்டு, எம்மோ நீட்டு வேற.
எம்மா பேசுறீ பாவி. ஐயா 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 ஐயா, டோர் ஏ டோர் கதவுடி. என்னடி நீ வேற குழந்தைங்களை போய்
காது ஏய் காது டோர் எவ்வளோ நீட்டாக்குதுன்ற என்ன அதான்
குழந்தை பெங்களூர்ல இருந்து வந்துக்கிறான் நம்ம ஆட்டத்தை பாக்குறதுக்கு.
கதவு டோர் இல்ல, அது தாப்பாலு.
ஏண்டி அந்த ராப்பிச்சு எங்க இருக்குதுங்க பாருங்க, எங்க இருக்குதுங்க?
எவ்வளோ பெருசுடி அம்மா. எங்க ஏய் தோட்டியே, ஏய் ஓல்டு தாத்தா, ஏய் கிழவா,
ஏய் ஏய் ஓல்டு மேன், ஏய் ஏய் பிச்சைக்காரா,
நான் தான் பிச்சைக்காரன்,
ஏய் ஓல்டு, ஏய் ஓல்டு,
ஏய் பிச்சைக்காரா,
நான் தான் ஓல்டு மேன்.
உடவே கொசு வலியான்னு தெரியல.
ஏய் யார் நீங்க?
பெரியவரே
யாரு?
இந்த நாட்டுக்கு மகாராணி, ராணி மகாராணி.
என்னது? நான் யார் தெரியுமா?
எங்களை யாரு நீ யாரு?
ஏய், நான் தாண்டி ராஜா.
ஏய் யாரு அம்மா?
அப்படியே வந்துருக்கிறா பாரு.
ராஜாடி. ஏய் நாடக கோசில ராஜாடி இவரு.
ஏய் நீ டிராமா கோஷ்டி தானே?
ஆமா,
ஏய் எந்த ஜம்மால ஒர்க் பண்றீங்க?
ரோஜாவுல.
ராஜபாட்டி நீங்க?
ஆ,
ஏய் இவர் ராஜபாட்டி பேரு.
எஸ். தோனி தோனி மொத்த நக்கரை.
ஏய்
ஏய்
ஏய் சர்க்கரைடா.
சீ சக்கரை.
நீ தங்க இங்க பாருடி
அப்படி போடி.
அம்மா புரு பத்மினி மாதிரி புரு புருவத்தை தூக்குற போற எப்படி ரோட்ல நின்று
கிராகி. ஏய் நீ கிராகி தானே?
இல்லம்மா.
நீ கிராகி டாஸ்.
நடக்கிறவ.
ஐயோ
ஏய் எவ்வளவு நாளும் உன்னை ரோட்ல பாத்துக்கிறேன்.
ஐயோ
ஏய், எவ்வளவு
போறான்.
அத்தை நம்ம அடிக்கிற பாருங்க இவன்.
திமிரு இருந்தா, எவ்வளவு ஆணவம் இருந்தா அடி.
பேட்டரி ஆக்சிடென்ட்
ஏய் ஏய், அடி தாசி பெண்களே தத்தகமா இது முறையாகுமா?
வாய மூடி.
என்னையா வந்து
பெரியவங்க பெரியவங்க எல்லாமே போச்சு.
ஏய், என்னடி ஆச்சு?
என்னங்க பெற்றெடுத்த தாய் தந்தை யார் அது? யார் அது? யார் அது? யார் அது?
யார் அது?
யார் அது? யார் அது? எங்கே என் காதல் தேவதையா? இங்கே இது வாலிப சோதனையா?
யாரு யாரு அங்கே காதல் தேவதையா?
யார் அது? யார் மோளங்களம்லாம் கூலமா போடும். எந்த நேரம் பார்த்தாலும் லொட்டு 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 லொட்டுன்னு.
நாங்க உன்ன கேட்டா எங்களை யார் நினைக்கிறோம்?
ஏய், என்னடி ஆச்சு?
ஏங்க வாங்க. யார் யாரும் தெரியல. உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை எங்க இருவரும் தாண்டை கொண்டு வேட்டையாடி விட்டார்கள்.
உங்களையா?
விடக்கூடாது.
அப்படியா?
அவங்க இருவரையும் அடித்து உதைத்து சித்திரவதை நாட்டை விட்டு நாடு கடத்துங்க.
நான் பாத்துக்கிறேன், புறப்படுங்க.
படி போங்க.
போங்க.
யாரா இருக்கும்?
டேய் மகனே அழகுசீலா, என்னடா எப்படா இருக்க?
Hey daddy, how are you?
டேய் என்னடா டடேன்றா?
ஏய் how are you fine சொல்லியா?
டேய்
என்னையா புள்ளைய படிக்க வச்சு நீ படிக்க கூடாது?
டேய் என்னடா டடேன்றா? என்னடா இது
Hey daddy,
ஏங்க ஆங்கிலம் ஆங்கிலம்
டடேனா?
daddy,
daddy daddy.
அப்படியே கூப்பிடுறான் அவன், அப்படியே கூப்பிடுறான் அவன்.
how are you? How are you?
டேய் எப்படி இருக்க?
I am fine. I am very very happy.
பையன் போட்டானா? யாருக்கு பையன் போட்டான்?
ம் வண்டியில குடிச்சிட்டு போனாரு, ஃபைன் போட்டாங்க.
அவன் என்ன சொல்றான்?
ஏங்க நல்லா இருக்கிறேன்னு சொல்றாருங்க.
அப்படியா?
ஏங்க ஆங்கிலம் தெரிஞ்சுங்களாண்டா ஆங்கிலம் பேசலாம்,
I am very very happy.
என்னடா ஆப்பிள்ன்றா கொய்யான்றா, என்னடா இது?
அவராண்ட போய் பேசலாமா?
நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க?
Hi daddy, all people always happy.
என்னடா பிப்பிள்ன்றா ஆப்பிள்ன்றா, என்னடா இது தொல்லையா போச்சு?
ஐயோ ஐயோ உங்களுக்கு விளக்கம் சொல்லியே நான் கொஞ்சிடுவேன் பழுக்குது.
ஏய் ஆமா, இந்த பெண்கள்லாம் யாரு?
அவராண்ட பேசாதீங்க.
Ladies, my dream girl.
என்னது?
Ah, my wife.
ஏறிக்குது உனக்கு கோயில்
ஓய் அச்சுடா அப்படியே அறிவு இருக்கா உனக்கு? புத்தி இருக்கா உனக்கு? படிச்சவனா நீ? ஆரம்பத்தில் என்ன சொன்ன நானு? திருமணம் செய்துக்கலான்னு சொன்னேன். எனக்கு திருமணம் வேணாம்னு சொல்லிட்டு ஓய்ப்பா ஓய்ப்புன்றா கோய்ப்பா உனக்கு.
அப்பா, திருமணம் வேண்டாம் வேண்டாம் என்று நான் மறுத்தேன். இருந்த பொழுதிலும் அந்த பெண்களை பார்த்தவுடனே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசை வந்துவிட்டது.
அடா பாவி.
வாழ்ந்தால் அவர்களோடு தான், இல்லை என்றால் மண்ணோடு.
ஏ டேய்
அந்த பெண் இல்லை என்றால் உயிரோடு இருக்க மாட்டான்.
டேய் அழகுசீலா, என்னடாச்சு உனக்கு?
Hey mummy, hey, how are you?
என்னடாச்சு ராஜா உனக்கு?
Hey mum,
அம்மி மாரி இருக்குது, அதை போய் மம்மின்ற.
டேய் வாய் முறை போதும். ராஜா யார் அவளுங்க?
my dream girl, உன் மருமக.
ஐயோ மருமகள அடிச்சுடா.
ஆ
அப்படி கல்யாணம் செய்துக்கடா வேணாம் வேணாம் சொல்லிட்டு இப்போ ஒய்ஃபு கிய்ஃபு என்னடா உனக்கு உனக்கு ஏண்டா?
டேய் மகனே, அந்த பெண்கள் யார் தெரியுமா?
ஆமாமா, மை யாரு?
உனக்கு தெரியாது.
என்ன?
தாசி பெண்கள், வேசி பெண்கள்,
யாரு அவர்களா?
ஆமாண்டா ராஜா,
விபச்சாரி பெண்கள்.
அவங்கள தான் சொல்லுங்க.
தவறான பெண்கள் அவங்க.
அவர்களை மறந்து விடு, மறந்துடுறா.
அட கொதப்பத நிறுத்தி
பதுப்பத நிறுத்தி
நல்ல வார்த்தை என்னிடம் பேசாதே, கொதப்பத நிறுத்தி ஏழை குணமாக என்னிடம் பேசாதே.
அப்பா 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 அப்பா.
யாரு?
அல்லோ பகல் ஒண்ணு எண்ணி
நானே
அப்பா அடிக்காத ஐயா, வயசான காலத்துல என்ன ஆயிடும் ஐயா. அப்பா பாவம், அப்பா பாவம்,
அன்பைத்தானே
ராஜா
என்று திறக்கின்றதா மௌனம் குடியேற தவிக்கின்ற
புதிதாக துடிக்கின்றதா, உயிரின் அமுதங்கள் சுரக்கின்றதா? முத்தம் கொடுத்தானே இவள் முத்து குளித்தாளே,
முத்தம் கொடுத்தாயே ஒரு தாயே
முத்தம் கொடுத்தானே இவள் முத்து குளித்தாளே, இரவு சொந்தமானதா சத்தம் போடுதா
அப்பா பாவம், அப்பா பாவம்.
அன்பைத்தானே.
ராஜா.
ஏய்
உலகம் எனக்கென்று விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்கானது.
யாரு?
உலகம் எனக்கொன்று விளங்காதது,
அடடா முந்தாணி திரையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே
பாறை ஒன்றின் மேலே தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு என்றெண்ணியே உன்னால் ஒரு சொந்தம் வந்து.
பெத்த அப்பாவை போய் அடிக்கலாமா? பெத்த அப்பா போய் அடிக்கலாமா? அப்பா பாவம்.
அன்பைத்தானே.
இல்லடா.